வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் maharajan. ராகுதசையினுடைய பதிவுகளை தான் நாம் இப்ப தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். ராகுதசையினுடைய பலன்கள் பல பகுதிகளாக வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு பகுதிகளையும் தவறாம பாருங்க. உங்களுக்கு ராகு தசை நடந்தாலும், உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கு ராகு தசை நடந்தாலும், ராகுவோடு சேர்ந்த கிரக திசை நடந்தாலும், ராகுவினுடைய நட்சத்திரத்துல நிக்கிற கிரக திசை நடந்தால் கூட இந்த பலன்கள் பொருந்தும். அதனால பொறுமையா அனைத்து பகுதிகளையுமே பார்க்க முயற்சி செய்யுங்க. அப்படி முயற்சி செய்ய இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி திசைகள்னால ஏதாவது பாதிப்பு ஏற்படுதுன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுல நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காட்டியும் கண்டிப்பா சில நன்மைகளாவது அதுல கிடைக்கும். பிரச்சனைகள்ல இருந்து நம்ம ஈஸியா விடுபட முடியும். ஏன்னா அதுல நிறைய பரிகாரங்கள் எல்லாம் கூட அதுல இருக்கும். அதனால அந்த பதிவுகளை பூரா தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோட Astro world அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்படின்னா நான் போடுற வீடியோக்கான நோட்டிபிகேஷன் வரும். அந்த நோட்டிபிகேஷனை பார்த்துட்டு நம்ம வீடியோவை ஈஸியா பார்க்க முடியும். சரி நண்பர்களே, அடுத்து ராகு தசையில தெய்வம் மற்றும் கெட்ட சக்திகள் அப்படிங்கிற இரு விஷயங்களை இந்த பகுதியில பார்க்கிறோம். தெய்வம் அப்படின்னா என்ன? சாமி. அது நம்மளுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய விருப்பமான தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள்னு சொல்றோம்ல, அந்த இஷ்ட தெய்வங்களா இருக்கட்டும், அல்லது காவல் தெய்வங்களா இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு தெய்வங்களா இருக்கட்டும், ராகு திசை நடந்தாலே அந்த தெய்வங்கள் நமக்கு கை கொடுக்காது. அனைத்து தெய்வமும் கை கொடுக்காது. அந்த தெய்வமே வீட்டை விட்டு வெளியே போற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அடுத்து இந்த தெய்வம் வீட்டை விட்டு வெளியே போறனால கெட்ட சக்திகள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பில்லி சூனியம் ஏவல் அப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நம்ம வீட்டுக்கு வந்துடும், வந்து நம்மளை பாடா படுத்திக்கிட்டு இருக்கும். சரிங்களா? இப்ப அது பத்தின பதிவுகளை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ராகு திசையில சிலருக்கு பக்திங்கிறதே இருக்காது, கோயிலுக்கு போகும் பழக்கமும் இருக்காது, போகவும் பிடிக்காது.
பிடித்து போக நினைத்தாலும் போகவும் விடாது. ராகு கோயிலுக்கே போக விடாது, ஏதாவது ஒரு தடங்கள் ஆயிரும். வீட்டுல சாமி இருக்காது, சக்தியும் இருக்காது, பக்தியும் இருக்காது, கெவிலி அடிக்காது. குலதெய்வம் கூட கைகட்டி வாய் பொத்தி வாசல்ல கல்லாய் நின்று போயிரும். ஆகவே உன் வீட்டில் தெய்வ கடாட்சியம் இல்லாமல் போகும். தெய்வ துணை இல்லாமல் உன்னால என்ன செய்ய முடியும்? நீதான் தெய்வத்தை காக்க வேண்டுமே தவிர ராகுதசை நடந்தா தெய்வம் உன்னை ஒருபோதும் காக்காது. குலதெய்வம் மட்டுமல்ல, எந்த கோயிலுக்கு நீ போனாலும் உன் வேண்டுதல்கள் பலிக்காது. நீ நினைத்தது நடக்காது, உனது கஷ்டமும் தீராது. அதனால் விரக்தி ஏற்பட்டு மனம் கசந்து நீ ஒரு நாள் கோயிலுக்கு போவதையும் சாமி கும்பிடுவதையும் சிலர் வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள். நீ வெறுத்து ஒதுக்கிடுவ, இல்லைன்னா உன் குடும்பத்துல வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. சாமி கும்பிடுறதுக்குடைய எண்ணமே வராது. குரு ஆட்சி உச்சம் ஒரு ஜாதகத்துல பெற்றிருந்தா குருவனுடைய தொடர்புல ராகு தசை நடப்பவனுக்கு மட்டுமே பக்தி ராகு தசையில இருக்கும். கோயிலுக்கு போலாம், போக முடியும். மத்தவங்கனால போக முடியாது. குருவனுடைய தொடர்பு ஒரு ராகுக்கு இருந்தா, இப்ப யாருக்கு ராகு தசை நடந்தாலும் அந்த ராகு குருவோட நட்சத்திரத்துல இருந்தாலோ, குருவோட சேர்ந்து இருந்தாலோ, குருவனுடைய வீட்டுல இருந்தாலோ, குருவனுடைய நேர் பார்வையில இருந்தா மட்டும் பக்தி அவங்களுக்கு இருக்கும். குருவனுடைய தொடர்புல ராகு இருந்து திசை நடத்தினா அவன் மட்டும் காவி உடை உடுத்துவான், சடை வளர்த்துவான், மாலை போட்டு அலைந்து திரிவான். சாமியாராக போக நினைப்பான், சன்னியாசி போல மாற நினைப்பான். கண்காணாத இடத்திற்கு போய் சாமியாராகவோ சன்னியாசியாகவோ வாழ்ந்து கொண்டிருப்பான். இதுதான் விதி. சிலர் போகாத கோயில் இருக்காது, கும்பிடாத சாமி இருக்காது. கோயில் கோயில் என்று அலைந்து திரிவார்கள். ஆனால் எந்த பிரயோஜனமோ மாற்றமோ வாழ்வில இருக்காது. காரணம், சாமிக்கு உங்கள் வேண்டுதல்களை கூட கேட்க மனம் இருக்காது. அல்லது கேட்டாலும் சாமியால் எந்த நன்மையும் உங்களுக்கு செய்ய முடியாது. நீ கல்லா, நீ மரமா என கேட்க தோணும். என்ன கேட்டு என்ன பிரயோஜனம் வரப்போகிறது? சாமிக்கே சங்கடமான சூழ்நிலைதான் வரும். ஏற்கனவே உன் வீட்டில் உள்ள ஒருவருக்கோ அல்லது உனக்கோ சாமி வருமா? அருள் வந்து நீ ஆடுவாயா பாடுவாயா? ராகு திசை வந்து விட்டால் இனி உனக்கு உன் வீட்டாருக்கோ உனக்கோ அருளும் வராது, மருளும் வராது. அருள் வந்தாலும் வந்து வந்து விலகிவிடும். நிலையாக உடம்புல அருள் நிக்காது ராகு திசை நடந்தாலே.
அதனால அந்த அருள் அப்படிங்கிறதே வீட்டை விட்டு வந்து விலகிரும். இந்த பிரச்சனை நிறைய இருக்கும். உனக்கோ உனது குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் அருள் வந்து குறி சொல்லும் பழக்கம் இருக்குமே ஆனால் தற்போது நீ சொல்லும் குறி தப்பும், குறி பலிக்காது, குறி கேட்க எவரும் வரமாட்டார்கள். இதனால் சிலர் மனம் உடைந்து போவார்கள். அது நீயோ உனது வீட்டில் உள்ள யாருமோ அப்படி ஆயிருவாங்க. சிலர் பொய்யாக சாமி வந்தது போல ஆடிப்பாடி நடித்து கொண்டிருப்பார்கள். அதை சாமி என நம்பி மோசம் போகாதே. அது சாமி அல்ல, பேயாக பிசாசாக பில்லியாக சூனியமாக ஏவலாக செய்வினையாக வந்து அது இருக்கும். ராகு திசை உனக்கோ உன் வீட்டில் உள்ள யாராவது ஒருவருக்கோ வந்து விட்டாலே பேயும் பிசாசும் பில்லியும் சூனியமும் ஏவலும் செய்வினையும் உன் வீட்டிற்குள் நுழைந்து விடும். உனக்கோ உன் தாய்க்கோ தகப்பனுக்கோ பாட்டனுக்கோ பாட்டிக்கோ இப்படி முன்னோர்களுக்கு யாரோ எப்போதோ செய்த செய்வினையும் ஏவலும் இப்போது வந்து சிக்கலுக்கு மேல் சிக்கல் தந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் சீரழிக்கும் சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கும். சிலருக்கு தீங்கு செய்யும் போது அல்லது சிலருடன் ஏதோ ஒரு காரணத்திற்காக சண்டையிடும் போது அவர்களின் அல்லது எதிரிகளின் திட்டு முறைப்பாடுகள் கூட உங்கள் வாழ்க்கையையும் குடும்பத்தையும் கண்டிப்பாக வந்து அது பாதிக்கும். அதாவது அடுத்தவங்களோட சண்டை போடுற போது நம்மளை வந்து ஒரு சிலர்லாம் நிறைய திட்டுவாங்க. உன் குடும்பம் நல்லா இருக்காது, உன் பிள்ளை குட்டி தலைக்காது, உனக்கு இதாகாது அதாகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீ இதாயிருவா அதாயிருவன்லாம் ஏதாவது ஒண்ணு திட்டுவாங்க. அதுதான் வாக்கு தத்துங்கிறது. அது அந்த மாதிரி வர்றது கூட இந்த ராகு திசையில வந்து நம்மளை அந்த சொற்கள் கூட பாதிக்கும். அதனாலதான் அந்த குடுகுடுப்பக்காரவங்க சொல்லுவாங்க, சில நேரம் என்ன சொல்லுவாங்க, பல சொல்லுல ஒரு சொல்லு பற்றும், பல கண்ணுல ஒரு கண்ணு பற்றும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்கல்ல, அது இதனுடைய அடிப்படையில தான் அப்படி சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னா அது உண்மையும் கூடத்தான். நம்மளுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொருடைய சொல்லுக்குமே சக்தி வந்து அதிகமா இருக்கு. அந்த நம்மளுடைய வார்த்தைகள் சொற்கள் வந்து நல்ல சக்தியையும் உருவாக்க முடியும், அதனால கெட்ட சக்தியையும் கெட்ட அலைகளையும் உருவாக்க முடியும். இந்த ராகுதசையில கெட்ட அலைகளை உருவாக்கிடும். அதனால அடுத்தவங்களோட சண்டை சச்சரவுல ஈடுபடுறத முடிஞ்ச அளவு நாம குறைக்கிறது நல்லதுங்க. சில நேரங்கள்ல யாராவது முச்சந்தியில கழிப்பு கழித்து போட்டதை நீங்க தாண்டி விடுவீங்க அல்லது மிதித்து விடுவீர்கள். அதனால் கூட தோஷம் ஏற்பட்டு உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ நோய் அல்லது மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்டுரும். இதை வந்து நீங்க நல்லா பார்த்துக்கணும். பல சொல்லுல ஒரு சொல்லாவது படும், பல கண்ணுல ஒரு கண்ணாவது படும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மைதான். பார்வை கோளாறுகள், கண் திருஷ்டி போன்றவைகளால் இந்த திசையில் தான் அதிகம் நம்ம பாதிக்கப்படுவோம். வீட்டில் உள்ள சிலருக்கு பேய் பிடிப்பது, பேய் ஓட்டுவது போன்ற செயல்கள் இந்த ராகு திசை நடந்தால்தான் அவங்க வீட்டுல அதிகமா அது நடக்கும். ராகு திசை நடக்க ஆரம்பிக்கும் வரை சிலருக்கு செய்வனை பற்றி நம்பிக்கை இருக்காது. ஆனால் ராகு திசை நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா செய்வனை பற்றி நம்பிக்கை வந்துவிடும். காரணம், அது படுத்தும் பாடு, கொடுக்கும் கேடு அளவிட முடியாததாக இருக்கும். சில நேரங்கள்ல செய்வினை வீட்டில் இருக்குமோ அல்லது ஏதாவது செய்திருப்பார்களோ யாராவது என சந்தேகம் உனக்கோ உன் வீட்டாருக்கோ கண்டிப்பா அந்த ராகு தசை நடந்தா வரும். அதற்காக பல மந்திரவாதிகளையும் பல தந்திரவாதிகளையும் சாமியாடிகளையும் குறி சொல்பவர்களையும் நீ தேடி போவாய். பிரச்சனையை தீர்க்க பாப்பாய். சில நேரங்களில் சிலருக்கு பிரச்சனை தீந்துரும், சிலருக்கு எங்கே போனாலும் எந்த பிரச்சனையும் தீராது, தீர விடாது அந்த ராகு. சில நேரங்கள்ல சிலர் செய்யும் மந்திரங்கள், தந்திரங்கள், மாய வித்தைகள் பழிக்காம கூட போயிரும் இந்த திசையில. அதனால நீ காசு பணத்தை இழந்து ஏமாறவும் நேரிடும். சிலர் ராகு திசை நடக்கும்போது மாந்திரீகத்தை கற்றுக்கொள்வார்கள். அதை வைத்து கூட சிலர் சம்பாதிக்கவும் செய்வார்கள். சிலருக்கு மந்திரவாதிகளுடன் தொடர்பு ஏற்படும். இந்த மாதிரி ராகு தசை நடந்தாலே தெய்வம் வெளியேறது, கெட்ட சக்திகள் வீட்டுக்குள்ள வர்றதுங்கிறது வந்துருது இல்ல. சரி, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா, பரிகாரங்கள் இருக்கா அப்படிங்கிறத நாம இப்ப பார்ப்போம். அதுக்கு பரிகாரங்கள் இருக்கு, இல்லாம இல்லை. ராகு பகவானை தவிர வேறு எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் எதுவுமே உங்க குடும்பத்துல நடக்காது. ராகு தசை உங்க வீட்டுல யாருக்கு நடந்தாலும் கண்டிப்பா நீங்க ராகு பகவானை மட்டும்தான் வழிபட முடியும். ராகு பகவானை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேற வேற சாமிகளை வழிபடுற போது அது நல்ல மாற்றங்களை தராது. அதனால ராகு பகவான வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல கருப்பு துணியில கருப்பு உளுந்த கட்டி அகல் விளக்குல வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டே வரணும். என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனை நீங்க வேண்டும் என வேண்டிக் கொண்டே வாருங்கள். நிச்சயம் பிரச்சனைகள் தீரும். அதோடு பேய் பிசாசுகளால், செய்வினை பில்லி சூனியங்களால் ஏற்படும் துன்பங்கள் நீங்க வேண்டும், அந்த கெட்ட சக்திகள் விலக வேண்டும் என வேண்டி வாருங்கள். கண்டிப்பாக பிரச்சனை தீரும், கெட்ட சக்திகள் வீட்டில இருந்து விலகும். மாதம் ஒரு முறை கண்ணீர் கழிக்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் திருஷ்டி சுற்றி போடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி வந்து கிடைக்குங்க. அதே போல இப்ப சாமி வெளியே போயிருச்சுன்னா அந்த சாமி வீந்து வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு ராகுகிட்டே வேண்டலாம். ராகு பகவானே, எங்க வீட்டுல தெய்வ கடாட்சியமே இல்லை, தெய்வ சக்தி இருக்கிற மாதிரியே எங்களால உணர முடியல, நாங்க அந்த தெய்வ சக்தி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ராகு கிட்ட வேண்டணும். அதனால எங்க வீட்டுல கெட்ட சக்திகள் விலகி தெய்வ சக்திகள் நல்ல சக்திகள் வந்து எங்க வீட்டுல குடியேறணும் அப்படின்னு ராகுக்கு தொடர்ந்து விளக்கு போட்டுக்கிட்டே வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா கெட்ட சக்திகள் வீட்டுல இருந்து வெளியேறி நல்ல சக்திகள் வீட்டுக்கு வந்துரும். அதனால குடும்பம் மீண்டும் நல்லா மலர்ந்து வந்துரும், தழைச்சு வந்துரும். நன்றி நண்பர்களே. மீண்டும் ராகு தசையினுடைய அடுத்த பதிவுகளில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்த்துக்கள் நண்பர்களே.